இறைவன் எங்கும் இருக்கிறார், எதிலும் இருக்கிறார். ஒரு வீட்டில் அமைதியும் சக்தியும் கூடவே இருக்கிறது என்றால் அது ஒரு தெய்வம் தங்கும் ஆலயம். ஆனால் சில வீடுகளில் தெய்வத்தால் கூட இருக்க முடிவதில்லை. அந்த அளவிற்கு தீமையான காரியங்களை செய்து கொண்டிருப்பார்கள் அல்லது எதிர்மறை சக்திகள் வீட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கும். இன்று நாம் பார்க்கப் போவது வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதா என்பதை உணர்த்தும் சில அறிகுறிகளைதான். ஒரு வீட்டில் நறுமணம் அல்லது புஷ்ப வாசனை தன்னிச்சையாக தோன்றினால் அந்த வீட்டில் தெய்வம் இருப்பது உண்மை. அதாவது வீட்டில் பூஜை செய்யாமல் சாம்பிராணி ஏதும் காட்டாமல் கூட சில சமயங்களில் நறுமணம் வீசும். குறிப்பாக மல்லிகைப்பூ வாசம், சந்தன வாசம், பன்னீர் வாசம் போன்றவை வரும். இப்படி இருந்தால் வீட்டில் தெய்வ சக்தி உள்ளது என்பது உறுதி. பூஜையறையில் விளக்கேற்றும் போது சுடரின் நிறம் வெண்ணிறமாக இருந்தால் தெய்வ சக்தி இருப்பது ஒரு அறிகுறியாக இருக்கலாம். சுடர் வெண்ணிறமாக இல்லாவிட்டாலும் சுடரைச் சுற்றி வெண்ணிற படலம் இருந்தால் தெய்வசக்தி இருப்பதாக கருதலாம். பூஜையறையில் வைக்கப்பட்ட பொருட்கள் வாடி போகலாம், ஆனால் அழுகாமல் இருந்தால் அது நல்ல அறிகுறியாக இருக்கலாம். மேலும் வீட்டில் கட்டாயம் தெய்வ சக்தி உண்டு. பொதுவாக வீட்டில் சுத்தமாக இருந்தால் நேர்மறை சக்தி அதிகம் இருக்கும். வீட்டில் நேர்மறை எண்ணங்கள், அமைதி, மகிழ்ச்சி போன்றவை இருந்தால் கடவுள் வீட்டில் இருப்பதாக கருதலாம். ஒரு வீடு இருக்கிறது, அதில் பல சண்டைகள், பரபரப்பான சூழ்நிலைகள் நடந்திருக்கும். ஆனால் ஒரு நாள் எல்லாம் அமைதியாக மாறியிருக்கும். சும்மா இருக்கும் போதும் மனதுக்குள் ஒரு அமைதி. அந்த வீட்டில் தினமும் ஏற்றும் தீபம், அதன் அதிர்வுகள் வீட்டையே பாதுகாக்கும் ஒரு கவசமாக மாறியிருக்கும். அமைதி என்பது தான் கடவுளின் முதல் அறிகுறி. ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை சிரிக்கத் தொடங்கும் போது அந்த சிரிப்பில் இருக்கும் தூய்மை கடவுளின் நற்சின்னம். குழந்தைகள் கடவுளின் வடிவமே என்பதால்தான் அவர்கள் திடீரென பூஜை அறையை பார்த்து கும்பிடுவது அல்லது சாமியை பார்த்து சிரிப்பது இவை எல்லாம் ஒரு நல்ல அறிகுறிதான். தெய்வசக்தி உங்கள் வீட்டில் இருக்கிறது என்றால் உங்களின் வீட்டில் பல்லி சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். அப்படி தெய்வசக்தி இல்லை என்றால் பல்லிகளின் நடமாட்டம் இருந்தாலும் அவைகள் சத்தம் போடாது. தெய்வ சக்திகள் இருந்தால் மட்டுமே அவைகள் உங்களை ஆசிர்வதிப்பது போல வீட்டில் நிலைவாசல் அருகில், பூஜை அறை போன்ற இடங்களில் அதிகம் ஒலிக்கும். இரவு நேரங்களில் கூட பல்லியின் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். பெரியவர்கள் சிலர் பல்லி சத்தமிடும் இடம், திசையை வைத்தே பலன் கூட சொல்லுவார்கள்.
அதேபோல் உங்கள் வீட்டில் அடிக்கடி காகம் சத்தமிட்டுக் கொண்டே இருந்தால் வீட்டில் தெய்வ சக்தி உள்ளது என அர்த்தம். சில குறிப்புகளை முன்கூட்டியே அறியும் திறன் காகத்திற்கு உண்டு. விருந்தினர்கள் வருகை. தெய்வ சக்திகளின் நடமாட்டம். இறந்தவர்களின் ஆத்மா குறிப்பிட்ட காலம் வரை உங்கள் வீட்டை சுற்றி வந்து கொண்டிருக்கிறது என்றால் உணவு வைத்த பிறகும் நீங்கள் துரத்தினாலும் கூட அந்த காகம் போகாமல் உங்கள் வீட்டில் சத்தமிட்டு கொண்டே இருக்கும். வீட்டில் சில இடங்களுக்கு சென்றால் திடீரென ஒரு குளுமையை பாசிட்டிவ் வைப்ரேஷன் உணர்வது, உங்கள் அருகில் யாரோ இருப்பது போன்ற உணர்வு, யாரோ தொடுவது போன்ற ஸ்பரிசம் போன்றவை தெய்வ நடமாட்டத்தை உணர்த்துகிறது. நம்மை விட்டு கடவுள் ஒருபோதும் பிரியமாட்டார். சில நேரம் நாம் அவரை மறந்தாலும் அவர் நம்மை கைவிடமாட்டார். நம்முடைய வீடு ஒரு கோவில் போல மாறும். சத்தியம், அன்பு, பக்தி இதுவே கடவுளின் வாசஸ்தலம். நீங்கள் உணர்கிறீர்களா? உங்கள் வீட்டில் அந்த சக்தி இருக்கிறதா? இருந்தால் கீழே கருத்துகளில் பகிருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள்.